ஒரு கலெக்டர், அவருக்கு ஹெல்ப் பண்ற பேய்கள், ஊருக்குள்ள மாயமா தெரியிற அமானுஷ்யங்கள். வாங்க இந்த கதையை பாத்திரலாம். இவரோட பேர் ரவி. ஊருக்குள்ள நடக்கிறாரு. யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கு. திரும்பி பாக்குறாரு, யாருமே இல்ல. ஆனா ரோட்ல ஓரமா ஒருத்தர் நிக்கிறாரு. அவர்கிட்ட போய் ரவி என்ன கேக்குறாருன்னா,
நான் இங்கே ஊருக்கு புதுசாக வந்திருக்கேன். இங்கே தங்க எதுவும் வீடு இருந்தால் சொல்லுங்களேன். வாங்கண்ணா, நான் உங்களுக்கு வீடு காட்டுறேன்.
அவர் ஒரு வீடை காட்டுறாரு. டோர் ஓப்பன்ல இருக்கு. வீட்டுக்கு வெளியில நல்லா இருக்குன்னு வீட்டுக்கு உள்ள போறாரு. உள்ள பார்த்தா அது ஒரு பேய்கள் வாழ்ற இடம் மாதிரி இருக்கு. திரும்ப வீட்டுக்கு வெளியில வராரு. சாதாரணமா ஊர் தெரியுது. திரும்ப வீட்டுக்குள்ள போறாரு. பேய்கள் வாழ்ற இடம். ரொம்ப குழம்பி போய் வெளியில வந்து அங்க ஓரமா உட்கார்ந்துருக்கிற பாட்டி கிட்ட போறாரு.
நான் இந்த ஊருக்கு புதுசாக வந்த கலெக்டர். இந்த ஊரில் என்னதான் நடக்குது?
யாருப்பா நீ? இந்த ஊருக்கு புதுசா வந்த யாருமே உயிரோட போனதா சரித்திரமே இல்லை.
ஏன் பாட்டி அப்படி சொல்கிறீங்க?
அதுக்கு ஒரு பெரிய கதை இருக்கு.
அந்த பாட்டி என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, இந்த சந்திபுரம் ஊரு ரொம்ப நல்லா இருந்தது. அன்னைக்கு அந்த ஊரோட பொங்கல் திருவிழா. ஊரே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த ஊர் திருவிழாவை கொண்டாடுறதுக்காக பஸ்ல ஒரு குடும்பமா வந்தாங்க. அவங்க குடும்பத்தோட ரொம்ப மகிழ்ச்சியா கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க.
அப்போ திடீர்னு இந்த ஊர் ஆளுக்கும் அவங்க எல்லாருக்கும் ஒரு சண்டை வந்தது. ஊர் தலைவர் பஞ்சாயத்து பண்ணி வச்சுட்டு போயிட்டாரு. ஆனா இந்த ஊர்ல சண்டை போட்ட அந்த மோசமான ஆளு இவங்க போற வழியில பஸ்ஸ கொளுத்திட்டான். பஸ் எரிஞ்சு சாம்பலாகி எல்லாரும் செத்து போனாங்க. அடுத்த நாள் சந்திர கிரகணம்ன்றதுனால அவங்க சக்தி வாய்ந்த ஆவிகளா மாறினாங்க. ஊரை பழி வாங்கணும்னு நினைச்சாங்க. ஊருக்குள்ள போய் தீ வச்சாங்க. ஊர்ல நிறைய அமானுஷ்யங்கள் நடந்தது. அவங்க சக்தி வாய்ந்ததா இருந்ததுனால கோவில கூட கட்டுப்படுத்தி வச்சிருந்தாங்க. மக்கள் வாழிடங்களுக்கு தீ வச்சாங்க. இதனால மந்திரவாதி ஒரு யாகத்தை ஏற்பாடு பண்ணி அவங்கள அழைச்சி என்னன்னு கேக்குறாரு.
வெளியூர்ல இருந்து வந்த எங்களை இப்படி அநியாயமா கொன்னுட்டாங்க. இப்போ நாங்க போறதுக்கு இடமே இல்லை.
சரி, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஊர் எல்லையில ஒரு நடுக்கல் வைக்கிறோம். அங்க தினமும் சாப்பாடு வைக்கிறோம்.
மக்களும் நடுகள் நட்டு வைக்க ஆவிகளுக்காக அவங்க சாப்பாடு போட ஆரம்பிச்சாங்க. ஆனா கொஞ்சம் வருஷம் கழிச்சு மக்கள் யாருமே சாப்பாடு வைக்க வரல. அதனால இந்த ஆவிகள் எல்லாருமே இப்ப ஊருக்குள்ள சுத்துறாங்க. அதனாலதான் வெளியூர்ல இருந்து யார் வந்தாலும் இந்த ஆவிகள் அவங்கள சும்மா விட மாட்டாங்க. இதத்தான் அந்த பாட்டி சொல்லி முடிச்சாங்க.
இப்போ அந்த கலெக்டர் ஊரோட எல்லைக்கு போய் நிறைய சாப்பாடு வச்சு கும்பிட எல்லா ஆவிகளும் முன்னாடி வந்து நிக்க கலெக்டர்.
நான் உங்களுக்கு தினமும் சாப்பாடு வைக்கிறேன். நீங்கள் இந்த ஊர் எல்லையில் காவலுக்கு இருங்க. ஏதாவது பிரச்சனைனா கூப்பிடுறேன், உடனே வாங்க. தயவுசெய்து மக்களை மட்டும் தொந்தரவு பண்ணாதீங்க.
ஓகே, நாங்க எப்பவும் உங்க கூட தான் இருப்போம். இந்த ஊரை இனிமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். உங்களுக்கு உதவுறோம்.